ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 14 பிரபஞ்ச நிர்வாகத்தின் ஒழுங்கு என்னும் தலைப்பில் பதம் 5. ததோ தர்மம் ச துஷ்பாதம் மனவோ ஹரிணோ உதித்தா யுக்தாக சஞ்சாரயந்தி அத்தா ஸ்வே ஸ்வே காலே மஹீம் நிருப. Word by word meaning. தத அதன் பிறகு, அதாவது கலியுகத்தின் முடிவில், தர்மம் மத கொள்கை, சதுப்பாதம் 4 பாகங்களில், மனவ எல்லா மனுக்களும், ஹரிணா பரமபுருஷ பகவானால், உதித்தா உபதேசிக்கப்பட்டு, யுக்தா ஈடுபட்டு, சஞ்சாரயந்தி மீண்டும் ஸ்தாபிக்கின்றனர், அத்தா நேரடியாக, ஸ்வே ஸ்வே அவர்களது சொந்த, காலே காலத்தில், மஹீம் இந்த உலகில், நிர்ப ராஜனே. டிரான்ஸ்லேஷன். அதன் பிறகு ராஜனே, பரமபுருஷ பகவானால் உபதேசிக்கப்பட்டதற்கு ஏற்ப முழுமையாக ஈடுபட்டுள்ள மனுக்கள் சனாதன தர்மத்தின் கொள்கைகளை அதன் முழுமையான 4 பாகங்களில் நேரடியாக மீண்டும் ஸ்தாபிக்கின்றனர். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத. ஜெய் ஸ்ரீல பிரபுபாத. பகவத்கீதையில் விவரிக்கப்பட்டுள்ளது போல தர்மத்தை அல்லது உத்தியோக கடமையை அதன் முழுமையான 4 பாகங்களில் ஸ்தாபிக்க முடியும். ஸ்ரீமத் பகவத்கீதையில் 4வது அத்தியாயம் 1வது பதத்தில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இவ்வாறு கூறுகிறார். இமம் விவஸ்வதே யோகம் புரோக்தவான் அகம் அவ்யயம் விவஸ்வான் மனவே பிராக மனுர் இக்ஷ்வாகவே அப்ரவீத். அதாவது, அழிவற்ற இந்த யோக விஞ்ஞானத்தை நான் சூரிய தேவனான விவஸ்வானுக்கு உபதேசித்தேன். விவஸ்வான் அதை மனிதகுலத் தந்தையான மனுவுக்கும், மனு முறைப்படி அதை இக்ஷ்வாகுவுக்கும் உபதேசம் செய்தார்கள். இதுவே மேற்கண்ட ஸ்லோகத்தின் பொருளாகும். இதுவே குரு பரம்பரை என்னும் முறையாகும்.
இந்த முறையை பின்பற்றி கிருஷ்ண பக்தி இயக்கம் உண்மை உருவிலுள்ள பகவத்கீதையின் கொள்கைகளை வழி பிறழாதவாறு உலகம் முழுவதிலும் பரப்புகிறது. இந்த காலத்தில் அதிர்ஷ்டசாலிகள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் உபதேசங்களை ஏற்றுக்கொள்வார்களாயின் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் இயக்கத்தில் அவர்கள் நிச்சயமாக மகிழ்ச்சி அடைவார்கள். குறைந்தபட்சம் இந்தியாவிலாவது ஒவ்வொருவரும் இந்த இயக்கத்தின் ஒரு பிரச்சாரகராக இருக்க வேண்டும் என்று சைத்தன்ய மகாபிரபு விரும்பினார். அதாவது ஒருவர் ஒரு குருவாகி மனிதகுலத்தின் அமைதிக்காகவும் செழுமைக்காகவும் பகவானின் உபதேசங்களை உலகம் முழுவதிலும் தன்னார்வத்துடன் பிரச்சாரம் செய்ய வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 14 பிரபஞ்ச நிர்வாகத்தின் ஒழுங்கு என்னும் தலைப்பில் பதம் 5 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.